வணக்கம்ப்பா. முட்டி வலிக்கு இந்த கருப்பட்டி இருக்குல்ல, அந்த கருப்பட்டி அது கூட வந்து சுக்கு, சீரகம், மல்லி விதை, மல்லி விதை, கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் இந்த நாலு பொருளையும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லாத்தையும் இந்த பொடிகளை இந்த இதுகள்லாம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லத்தையும் கடைசியில் தட்டி அது கூட போட்டு நல்லா அப்படி வரும், மாவாட்டம் வரும். அதை உருட்டி வச்சுக்கிட்டு ஒரு எலும்பு சின்ன எலுமிச்சங்காய் அளவு உருட்டிக்கங்க. உருட்டிக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு தரம் நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமேவும், உடனே சாப்பிட்ட உடனே இல்லை, சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு காலையிலையோ மத்தியானமோ அப்படி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே பதினஞ்சு நாளைக்கு சப்பி துவச்சி சாப்பிட்லாம். சொப்ப சப்பி துவச்சி உமிழ்நீரோடு முழுங்கிட்டு வாங்க. அந்த முட்டி வலிக்கு கொஞ்சம் கேட்கும். அதோடு நீங்கள் இந்த பிரண்டை எண்ணெய்னு சொல்லி கடையில் கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் முட்டியிலையும் தடவிக்கலாம். ரெண்டாவது அந்த பிரண்டை துவையல், முடக்கத்தாங்கீரை, அதை வந்து சூப்போ தோசையிலையோ போட்டு சாப்பிட்லாம். இப்படி எதாவது பண்ணிக்கிட்டே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதோட கால்களுக்கு பயிற்சியும் தரணும்.